அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2025 இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind Therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற 2025ஆம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அருள் புரியட்டும் என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த 2025 15/5/2025 அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி 15/5/2025. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு 4.5 months பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த 4.5 மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து 5வது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். 5 மாதம் வரைக்கும் 80% நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 19/5/2025. ஸோ 5வது மாதம் மே மாதத்திலேயே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி, 19ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா 30/3/2025 அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ 3வது மாதம் சனி பயிற்சி 30/3/2025, 5வது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ 5வது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த 3 கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த 5வது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி 4.5 மாதம், இந்த 4.5 மாதத்தில் என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது, முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது. ரெண்டுத்தையும் சேர்த்து, ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த 2025ஆம் ஆண்டுல நடக்கிறதுக்கு, ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சிகள் வெற்றியாகும் தெளிவான ஆண்டு. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். முயற்சிகள் வெற்றியாகும் தெளிவான ஆண்டு. ஆக தெளிவாக நீங்கள் திட்டமிட்டு அடித்து தூக்கி உங்கள் முயற்சிகளை வெற்றியாக மாட்டக்கூடிய ஆண்டு தான். ஏன் இந்த மாதிரி அறிவுறுத்தல் சொல்கிறேன் அப்படிங்கிறத விளக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான சதவீதம் நான் ஏற்கனவே இன்ட்ரோடக்ஷனில் கூட சொன்ன மாதிரி 5 மாதத்திற்கு முன்னாடி எப்படி, 5 மாதத்திற்கு அப்புறம் எப்படி 2% கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். 55% நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ராசி மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி. 55%னாலே ஓரளவு நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓரளவு இந்த பாஸ் மார்க்குக்கு மேலேயே கிட்டத்தட்ட ஃபஸ்ட் கிளாஸ்க்கு நெருங்குது. அது ஒரு தெளிவான ஆண்டுனாங்க. தெளிவு ஏற்படணும்னாலே நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த 55% தாண்டும். இல்லாட்டி தெளிவற்ற நிலையில் குழம்பிக்கிட்டு சிக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு போராடுற மாதிரி ஆகிடும், குழப்பம் வந்துடும், தெளிவு இல்லாமல் போயிடும். மெடிடேட் பண்ணிக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசிக்கு அந்த அதிபதி 6ஆம் இடத்துல போய் மறைகிறார். கொஞ்சம் சுமாராக இருக்கு. அண்ட் லக்னத்துக்கு 5 கூடையும் 9ல இருக்கா, அது பரவாயில்ல அப்படின்னு. அதுவும் 9ஆம் இடத்ததிபதியோட சேர்ந்து 5 9க்குரியவர்கள் அந்த 3ஆம் இடத்தை பார்க்கிறார்கள். ஸோ அப்போ நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிக்கணும். ஆனால் அலைச்சல், போராட்டம், பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது 1/1/2025 அந்த விடிய காலம்புற இந்த 12 மணிக்கு மேலே அந்த 0 டிகிரியில் ஆரம்பிக்கிறப்ப அது ஓரளவு இப்படி தான் அலைஞ்சு திரிஞ்சு தான் உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடையிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நான் இன்ட்ரோடக்ஷனில் கொடுத்த மாதிரி அந்த 3 கோள்களை வைத்து கொண்டு தான் அதை தீர்மானிக்க முடியும். ஓவரால் இந்த கோச்சார பலன்கள் அதுதான் 55% கொடுத்துருக்கேன். முதலாவதாக சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்து, பூர்வ பாக்கியாதிபதி 9ல இருந்து ஓரளவு போராட்டங்கள், குழப்பங்கள், மந்தம், டல்லு, சோம்பேறித்தனம், லேட் பிக்கப்பு இப்படிலாம் கொடுத்தாலும் இறுதி வெற்றியை கொடுத்து ஏதோ தப்பிக்க வச்சார். இப்போ அவர் 30/3/2025 அன்று 10ஆம் இடம் போறார். அது சூப்பர். ஏன்னா 3, 6, 10, 11 பாவிகள் இருந்தால் நல்லா இருக்கும். 3, 3, 6, 11ங்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸு. ஒரு செகண்ட் கிளாஸ்ன்னு எடுத்துட்டா 10ஆம் இடத்துல இருக்கிறது. அந்த குரு பகவான் 10ல் இருக்கிறப்ப கடுமையான உழைப்பை போட்டுடணும், இறங்கி வேலை செய்யணும். வெறும் பேச்சு பேச்சோடு தான் நம்ம வீடியோ போட்டிருப்போம். மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு ஓவரா பேசுவீங்க. செயல்பாடுன்னு வர்றப்ப தனக்கு லாபம் நன்மை இப்படி சுயநலமாக யோசிச்சுட்டு செய்ய மாட்டீங்க. அதை பார்த்துக்கணும். இப்போ 10ஆம் இடம் வர்றப்ப இறங்கி வேலை செய்யணும். அப்போதான் சரியான பங்குதாரர்கள் அமைவார்கள், தொடர் பங்குகள் கிடைக்கும், புகழ் மரியாதையோட காரிய வெற்றி ஆகும், அந்தஸ்து மரியாதை உயரும். அது மாதிரி அந்த சனி பகவான் பண்ணுவார். அடுத்தது குரு பகவான் இதுவரையிலும் 12ஆம் இடத்துல இருந்து விரய குருவாக பாதகங்கள் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவன் அவன். கூட்டாளிகள் வழியாகவும் வேலை தொழில் வழியாகவும் அவன் 12ஆம் இடத்துல இருந்தது நல்லது. ஆனால் அவன் வக்ரம் பெறப்ப இந்த வேலையில பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன், இந்த ஆள் நல்லவன் நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மாறாக விரயத்தை நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி இந்த குரு பகவான் அப்படி பண்ணார். ஒரு வகையில பெரிய பாதகங்கள் வராதுன்னாலும் அந்த நிம்மதி சந்தோஷம் கெடுறது, கூட இருக்கிறவங்க ஒரு எரிச்சலை தூண்டுவது, வேலை பார்க்குறவங்க தொழில் வேலை ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தடங்கல்கள் வர்றது, இப்படிலாம் வந்து சோதிச்சுட்டு இருந்தவர் அந்த 15/5/2025 அன்று ஜன்ம குருவாக வருகிறார். அதுவும் சுமாரான அமைப்பு. மற்றவங்க டைரக்ட் பண்ணுவாங்க. தொழில் வேலை ரீதியாக பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஓட வேண்டியிருக்கும், உடம்ப படுத்தும். ஜென்ம குருவாக இருக்கிறப்ப எங்கேயாவது எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போயிடலாமா அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஒரு சிக்கல்களை பிரச்சனைகளை இந்த குரு பகவான் கொடுப்பார். அடுத்து ராகு பார்த்தீங்கன்னா 19/5/2025 அன்று 10ஆம் இடத்திலிருந்து ஓரளவு அதிரடியான செயல்பாடுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் 9ஆம் இடம் போகிறார். இந்த ராகு கேது ஆக்சுவலாக 10ல் மிதுனத்தில் இருந்து மிதுனத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்தவர் 9ஆம் இடம் போகிறது கொஞ்சம் சுமார். ஏன்னா 3, 6, 10, 11 இருந்தால் தான் அந்த ராகு நல்லது நல்லது பண்ணுவார்னு. இந்த ராகு 10ஆம் இடம் சரி 9ஆம் இடம் போகிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. ஆனால் கேது 3ஆம் இடம் வர்றது ரொம்ப நல்லது. மற்றவங்க சூழல் வழியாலா பெரிய பகை விரோதம் பிரச்சனை வருமோ, பெரிய அளவுக்கு லாபம் கெட்டுருமோ அப்படின்னு பயப்பட வைப்பார். ஏன்னா குரு பகவான் லக்னத்தில் இருக்கார், மற்றவங்க டாமினேட் பண்ணுவாங்க. இந்த பாதகாதிபதியே லக்னத்தில் வந்து உட்கார்றப்ப நீங்களே பாதகமாக செயல்படுவது பேசுவதுன்னு பண்ணுவீங்க. ஸோ அந்த அந்த தன்மை இருக்கும். அந்த இந்த கேது 3ஆம் இடம் வர்றது தைரியமாக நீங்கள் செயல்பட முடியுங்க. மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா முயற்சிகள் பண்ணுறதுல குழப்பம் வந்துட்டுருக்கும்.
நீங்கள் முயற்சிகள் பண்ணி ஆகணும். அதனால தான் ஏன்னா அப்படியே 5, 9க்குரியவர்களும் அந்த 3ஆம் பாவத்தை பார்க்கிறார்கள்ன்ட்டேன் இந்த புத்தாண்டு திறக்கும் பொழுது. ஸோ முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. மிதுன லக்னம், மிதுன ராசி அன்புள்ளங்க, உங்கள் லக்னாதிபதி நல்ல புத்திசாலி. நீங்கள் யோசிச்சிட்டே இருப்பீங்க புத்திசாலித்தனமாக. அப்புறம் சுயநலமாக இருக்கிறது கொஞ்சம் விடுங்க இந்த ஆண்டு, அப்போ தான் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் அன்ஃபேவரபுளாக போகிறார். பட் சனியும் ராகு கேதுவும் ஃபேவரபுளாக வராங்க 5வது மாதத்துக்கு அப்புறம். அதனால தான் உங்களுக்கு 50-55% கொடுத்துருக்கேன். நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணிட்டு வருகிற அத்தனை வாய்ப்புகளையும் முயற்சி பண்ணிடணும், எல்லாத்தையும். அது கொஞ்சம் கடுமையாக உழைக்கிற மாதிரி, புதிய ஆட்கள் ஒன்றுமே புரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு ஏதோ செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் 10ல் இருக்கக்கூடியவர் அப்படி ஒரு அந்த தர்ம கர்மாதிபதியாக வரார் இல்லைங்களா? 9ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அவனே 8ஆம் இடத்ததிபதிங்கிறதால தான் பயம் வரும். அப்புறம் பேசிக்காக நீங்கள் வந்து இந்த லக்னாதிபதி ராசிதிபதியே புத்திசாலித்தனம் பாசிட்டிவ்னா நெகட்டிவ் பயம். பொதுவிலே நீங்கள் பயம் உள்ளவர்கள். 8ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்ப இந்த செயல் நல்லா நடக்குமா, பாதியிலேயே புட்டுக்குச்சின்னா என்ன பண்ணுறது, சிக்கலாயிடுச்சுன்னா விரயமாயிடுமே, திரும்ப எந்திரிக்க முடியாதே, அப்படி இப்படிலாம் வந்து ஒரு குழப்பம் பயத்தெல்லாம் கொடுத்தாலும் இறுதி வெற்றி உண்டு. ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி அங்கே உட்கார்ந்துருக்கார். தர்ம கர்மாதிபதி யோகம் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் குரு பகவான் அன்ஃபேவரபுளாக இருக்கிறதால அப்படி பெரிய சிக்கல் குழப்பம் நீங்களே பாதகம் பண்ணிக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எப்போ அந்த பாதகங்கள் வரும்னா நான்கிற அந்த ஈகோவோட திமிரோட ஓவர் கான்ஃபிடென்ட்ல பிஹேவ் பண்ணுறப்ப தான் வரும். சரண்டரிங் கான்செப்டில் கடவுள் மேலே பாரத்தை போட்டு பண்ணுறப்ப இந்த 3ல் உள்ள கேது நீங்கள் மெடிடேட் பண்ணுறது அந்த முயற்சியும் பண்ணுறப்ப ஆச்சரியமான ரிசல்ட்டை கொடுப்பார். அப்படி ஒரு நேம் ஃபேமோட நீங்கள் மற்றவங்களாம் நினச்சி புதிய ஆள்லாம் நினச்சி குழம்பிருப்பீங்க, அப்படி சூப்பராக இருக்கும். ஸோ சனி பகவானும் அந்த ராகு கேதுவும் 5வது மாதத்திற்கு பிறகு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கார். அதனால தான் 55% முயற்சிகள் வெற்றியாக, அதாவது தெளிவான ஆண்டுன்னா இந்த கேது நீ மெடிடேட் பண்ணாதான் அந்த தெளிவு கிடைக்கும், இல்லாட்டி குழப்பம்தான் கிடைக்கும். முயற்சிகள் வெற்றி ஆகணுமா, நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆண்டு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட் கிளாஸ்க்கு அந்த பர்சன்டேஜ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு நல்ல தசாபுத்தி இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். டிஸ்டிங்ஷன்லேயே பெரிய அளவுக்கு இதாக இருக்கும். இல்லை தசாபுத்தி சரியில்லை அப்படின்னாலும் நீங்கள் தான் இப்போ முயற்சி பண்ணுறப்ப மெடிடேட் பண்ணிட்டு பண்ணுறப்ப கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. சிறப்பான ஆண்டாக மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு மாறிடும். நல்ல மெடிடேட் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லாட்டி கேது வந்து உங்களுக்கு ஆகாதவன். 6, 11 கூடிய செவ்வாய் போன்று. நீங்க பயந்தாங்குழின்னா அவர் மோடுமுட்டி செவ்வாய். இது நிழல் செவ்வாய் போல. அதனால முயற்சிகள் பண்றதுல பயங்கர குழப்பம் வரும். எங்க பகை விரோதம் வந்துடுதுன்னு நீங்க வேற பயந்தாங்குழி இல்லையா, ஆஃப் ஆயிடுவீங்க. எங்க லாபம் கிடைக்குதோ கிடைக்கலையோ உடுப்பா, பகை விரோதம் வேண்டாம், பிரச்சனை வேண்டான்னு நீங்க இறங்குவீங்க. இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தெளிவு வந்துடும். நம்ம பாட்டு செய்வோம் பொறுமையாக, அவங்கள்ட்ட விளக்கம் கொடுப்போம், நம்ம செய்யறத செய்வோங்க. அப்படி தெளிவாக பேசி மனசை சமநிலையில் வச்சுக்கிட்டு தெளிவாக பேசுனீங்கன்னாக்கா அதான் தெளிவான ஆண்டுன்னு கொடுத்துருக்கேன். மெடிடேட் பண்ணிட்டா அந்த தெளிவு கிடைச்சிரும், உங்கள் பயம் போயிடும். மெடிடேஷன் பவர் ஏறி இருக்குனாலே ஃபஸ்ட்டு பயம் போகும். என்ன நடக்குமோ என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணி குழம்புறது போகும். எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார். நம்ம நேர்மையாக இருக்கோம்ல, நியாயமாக இருக்கோம்ல, நம்ம செய்கிறது மற்றவங்களுக்கு நன்மையை, நமக்கு நன்மை இல்லை மற்றவங்களுக்கு நன்மையை மட்டுமே தர்ற மாதிரி தானே இருக்குது. பெரிய சின்னதாக இடைஞ்சல் பிரச்சனை இருக்கலாம், பெருசாக கெடுதல் பெருசாக பாதகம் மற்றவங்களுக்கு தனக்கோ ஏற்படாதபடி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் பாட்டு சமநிலையில் ப்ராக்டிஸ் நீங்கள் பாட்டுக்கு வேலை செய்யணும். செஞ்சிட்டிங்கன்னா உண்மையிலேயே தொட்டது தொடங்கும், முயற்சித்த அனைத்துமே நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அத்தனை முயற்சிகளுமே வெற்றியா. அப்படி ஒரு தெளிவான ஆண்டாக இருக்கு. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைசன். நன்றி, வணக்கம்.